அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி எழுபதாவது நாளை எட்டியிருக்கிறது. தலைப்புகளை திருடுவதிலும் மக்கள் கவனத்தை ஒட்டுமொத்தமாக வேறு பக்கம் திருப்புவதிலும் நெதன்யாகு இணையாக யாரும் கிடையாது. இந்த நெதன்யாகு என்ன செய்கிறார் என்று சொன்னால், நேற்று ஒரு திட்டம் நாலஞ்சு நாளாகவே பேசப்படுகிறது. காசாவை முழுமையாக கையகப்படுத்தப் போகிறேன். நாம் அடிக்கடி கேட்பது போல இதுவரைக்கும் எதை அங்கே பிடுங்கிக் கொண்டு இருந்தாய் என்று கேட்க தோன்றுகிறது. ஏ ஃபே ஃபேக் பிளான், இதை தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஒரு போலியான ஒரு திட்டம். அது அந்த பிளானு எப்படி பெயர் பண்ணால், limited plan to occupy Gaza. Limited பிளானா முதல்ல போய் காசா சிட்டியை பிடிக்க போகிறாராம். நேற்றே காசா சிட்டியில் நீ வாங்கியிருக்க அடியை பார்க்கும்போது நீ அது பக்கத்தில் கூட போக முடியாதுன்னு தோணுது. அப்போ இதுவரைக்கும் அறுநூற்றி எழுபது நாட்களாக என்னத்தை செய்துக்கிட்டு இருந்த காசால? எத்தனை திட்டம் கொண்டு வந்த? டெய்லி ஒரு திட்டம். அந்த திட்டங்கள் அத்தனையும் முறியடித்தார்கள். இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, நார்தன் காசாவை தான் முதல்ல கையகப்படுத்த போகிறேன்னு பெருசாக அங்கே போய் இது பண்ணான். பத்து லட்சம் மக்கள் அங்கேருந்து விரட்டி அடித்தான். இடையில ஏற்பட்ட சீஸ் ஃபயரில் இந்த பத்து லட்சம் மக்களும் திரும்ப அங்கே போனாங்க. இப்போது போராளிகள் குழுவில் பத்தாயிரம் பேர் அங்கே இருக்கான், சண்டை போடுறதுக்கு தயாராக வரக்கூடிய எல்லா சண்டைகளையும் அடிச்சு நிமித்திட்டு கிடக்கான். பெய்த் கானூனில் நீங்கள் இரு பிடிச்சி வச்சுருந்த இடம் இப்போ பறி போச்சு அப்படின்னு சொல்லி யோதி அஹர்நாத் என்ற பத்திரிகை தகவல் தருகிறது. எல்லாம் உள்ளதும் போச்சுடா உள்ள கண்ணான்னு பிடிச்சி வச்சுருந்த ஏரியாவும் போச்சு. இப்போ என்ன புதுசாக பெரிய காசா பிளான், அதுக்கு அமெரிக்கன் அப்ரூவலாக. அப்போ ஒரு முட்டாள்தனத்தை, வடிகட்டின முட்டாள்தனத்தை செய்து கொண்டு இருக்கிறார்கள். சரி, உன்னுடைய தளபதியை என்ன சொல்லலாம், அங்கே ஜெயிக்க முடியாதுங்கிறான். நேற்று சின்பத்தினோ சின்பத்தினுடைய முன்னாள் தலைவர் சொல்லியிருக்கிறார், அமி ஆலோன் என்பவர் சொல்லியிருக்கிறார், Israel is fighting a war which cannot which it cannot win. Israel ஒரு யுத்தத்தை நடத்தி கொண்டு இருக்கிறது, அது ஜெயிக்க முடியாது. சில இராணுவ தளபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, காசாவை பிடிக்கிறதுக்கு, காசா சிட்டியை பிடிக்கிறதுக்கே பல ஆண்டுகள் ஆகுங்க. அப்போ என்ன இது திட்டம்? திடீர்னு இன்னைக்கு எல்லாரும் என்னவோ போனோன்னா காசாவை தூக்கி கையில் கொடுத்துருவாங்க அப்படின்னு. போராளிகள் கோல்டன் வேர்ட்ஸாக ஒன்று சொல்லியிருக்காங்க, Gaza is not a empty plot waiting to be filled. அதாவது காசா வந்து ஏதோ ஆள் இல்லாத இடம் இல்லை, நீ வந்த உடனே குடியேறதுக்கு. It is soak it is soaked in the blood of martyrs and built up by the strength of the fighters. Gaza சிட்டிங்கிறதும் காசாவும் எங்களுடைய இரத்தங்களால் விரவப்பட்டது, எங்களுடைய போர் திறனால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது, பறிபோகாமல் பாதுகாக்கப்பட்டு வருகிறது.
என்று அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். இது எதை ஒத்து இருக்கிறது என்று சொன்னால், அன்றைக்கு சுல்தான் அப்துல் ஹமீத் அவர்களிடம் தியோடர் ஹெர்சில் பாலஸ்தீனத்தில் ஒரு பகுதியை எங்களுக்கு விட்டு விடுங்கள் என்று சொன்னபோது அவர் அதைத்தான் சொன்னார். பாலஸ்தீனத்தில் ஒரு பகுதியை உனக்கு விலைக்கு தந்துவதை விட என் உடம்பில் ஒரு பகுதியை துண்டித்து உனக்கு தருவது எனக்கு எளிமையானது. ஏனென்று சொன்னால் இது எங்களுடைய மக்களுடைய இரத்தங்களால் உறவப்பட்ட மண் என்று. அதையே நாம் இப்பொழுதும் இவர்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஏறத்தாழ ஒரு எண்ணூறு ஆண்டுகளுக்கு பிறகு, நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அதைத்தான் இவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டி இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், அதைத்தான் நேற்று போராளிகள் குழுவில் வெளிவந்த அறிக்கை சொல்கிறது. அது ஒன்றும் வெற்று இடம் இல்லைடா, எங்கள் ரத்தத்தால் பிணையப்பட்ட இடம். அங்கே விழுந்திருக்கின்ற ஒவ்வொரு ஷஹீதுகளும் விதையாகத்தான் விழுந்திருக்கிறார்கள். காலம் முழுவதும் சண்டையிடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை உண்மையாக்குகின்ற அளவில் நேற்று சாரா அல் குஸ் அபு முஸ்தபா அலி பிரிகேட்ஸ் காசா சிட்டிக்குள்ளால, காசா சிட்டிக்கு வெளியில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஒரு இடத்தில் பதுங்கி இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ரொம்ப நம்பிக்கை, இந்த இடத்தை யாரும் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கலன்னு. அதனால் நம்ம இங்கே சுகமாக கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் காசாவை அப்புறம் போருக்கு போகலாம் என்று போராளிகள் வேறொரு விதத்தில் சிந்தித்து கொண்டு இருந்தார்கள். எத்தனை பேரை இப்படி ரகசியமாக கொண்டு வந்து குடிவைக்க வராமல் பார்ப்போம், குடி வைத்து முடித்து விட்டால் அதன் பிறகு ஒரே அடியில எல்லாம் முடிச்சிடலாம். அதை ஒரு இராணுவ நோக்கர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அவர்கள் தங்களுடைய ஆயுதங்களில் இருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு குண்டுகளுக்கும் மேக்சிமம் பெனிஃபிட் இருக்கணும், பெரிய அளவில் பலன் இருக்கணும் என்று பார்த்தார்கள். அதற்கு அதே போல் அவர்கள் அங்கே வந்து குழுமி முடித்தார்கள். நாலஞ்சு நாட்களாக ஒரே அடி போய் சேர்ந்துட்டான். அடுத்தால ஹெலிகாப்டர் வந்து பணங்களை அள்ளி சென்றிருக்கிறது. நத்தியானுவனுடைய இதயத்தை பாதித்திருக்க வேண்டும் நேற்று ஏற்பட்ட இந்த இழப்பு. ஏன்னா அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருந்தான், நம்ம வந்து இந்த இடத்துல பாதுகாப்பாக இருக்கணும்னு ஒரே அடி. யார்? ஒரு பெர்ஃபெக்ட் கோஆர்டினேஷன். அதை எல்லாரும் பாராட்டுறாங்க. போராளிகள் நிறைய குழுக்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு இடையே ஒரு முழுமையான ஒரு தகவல் பரிமாற்றமும் ஒரு ஒற்றுமையும் ஒருமைப்பாடும் இருக்கிறது எந்த தாக்கு தாக்குதலை நடத்துவதில். அதில் தான் சாரா அல் குஸ்ஸும் முஸ்தபா அலி பிரிகேட்ஸும் சேர்ந்து நேற்று இவ்வளோ பெரிய ஒரு தாக்குதலை நடத்தி எக்கச்சக்கமான பேரை பிணமாக ஆக்கி இருக்கிறார்கள். இப்போ ஐம்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டவெல்லாம் கூடியிருக்கான். அவனுடைய புதைகுழி காசாவாக இருக்கும். அடுத்தது டெல்லல் மந்திர்ங்கிற இடத்துல, அதாவது சுஜயாவுக்கு பக்கத்தில், Shujaiya neighbourhood in Gaza city, அங்கே கொஞ்சம் படையை கொண்டு போயிருக்கான். டேங்கு அது இதெல்லாம் ஒரே அடி. யார் இந்த பெருங்காரியத்தை? அல்குஸ் பிரிகேட்ஸ் செய்திருக்காங்க. அடுத்தது அல் காசம் பிரிகேட்ஸ். இவங்க என்ன செய்திருக்காங்க? அல் துஃபா நெய்பர்ஹுட்டில் ஒரு அடி, ஈஸ்டர்ன் காசா. நான் நேற்று சொன்னது போல் நீ காசாக்கு உள்ளால எந்த பக்கமும், காசா சிட்டியினுடைய எந்த பக்கத்துலையும் காசாக்குள்ளால எந்த பக்கமும் நீ ஊடுருவவே முடியலை.
அதனால் அங்கேயும் ஒரு பெரிய தாக்குதல் நடந்திருக்கு. நேற்று மட்டும் ப பதினெட்டு தாக்குதல். யார்? போராளிகள், பல்வேறு குழுக்களும். அல்குஸ் பிரிகேட்ஸு நிர்ராம் பகுதிக்கு நேற்று ராக்கெட் அனுப்பியிருக்காங்க, குஸ் த்ரீ மிசில்ஸ். அது வந்து நேற்று அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால் இந்த பென்கர் தலைமையில் ஒரு கூட்டம் போயிருக்கு, மூவாயிரத்தி எழுநூறு பேரோட. அதற்கு பழிவாங்கும் விதமாக நாங்கள் அல்குஸ் நம்பர் த்ரீ மிசிலை கொண்டு அவர்களை தாக்கினோம், நிர்ஆம் வந்து நிர்வாணமாகிவிட்டது என்று அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். நான் அடிக்கடி சொல்வது போல போராளிகளிடமிருந்து ஒரு பயங்கர வித்தையை கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி சாப்பாடு உணவு தண்ணி எல்லாம் இல்லாமல் சண்டை போடுறாங்கன்னு தெரியல. இவ்வளோ வீரியமாக இவ்வளோ ஒற்றுமையோடும் ஒருமைப்பாடோடும் யோகி அகர்நாத் சொல்லுகிறது, போராளிகள் எந்த சஞ்சலமும் இல்லாமல் இருக்கிறார்கள் என்று. இவர்களுக்கு ஏதோ அதிசய உணவு வருகிறதா என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இதை நினைக்கும் போது இன்னும் ஆச்சரியமாக இருக்கிறது என்னவென்று சொன்னால், அறவே தூர்ந்து போனால் அல்சிஃபா ஹாஸ்பிட்டலை திரும்ப கட்டி எழுப்பியிருக்காங்க. நேற்று அம்மா அதை தாக்கியிருக்கான் இஸ்ரேலு, ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, எழுபது சதவீதம் டஸ்ட்ராய் ஆகிட்டுது, அப்போ நூறு சதவீதம் அதை சரி பண்ணியிருக்காங்க. அதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. எழுபது சதவீதம் அதை வந்து இவர்கள் அழித்திருக்கிறார்கள், உடனே சரி செய்து விடுவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்தது சாரால் குட்ஸ் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கான், இஸ்ரேலுடைய கேதரிங் பாயிண்ட்டை அடிச்சிருக்கோம்னு. அடுத்தது அல் காசம் அல் குட்ஸ் பிரிகேட்ஸ் ஒரு பெரிய வேலையை செய்திருக்காங்க. அதாவது இஸ்ரேலி மிலிட்டரி இன்ஸ்டலேஷன்ஸ், அதாவது அங்கங்கே கொண்டு வந்து சின்ன சின்ன முகாம்கள், கண் கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர்லாம் வைக்கிறான் பாருங்க. அதுக்காக எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து வைத்த இடத்தை அவங்களுடைய வழக்கமான பாணியில் கண்காணிச்சுட்டே இருந்திருக்கான். அதுக்கு பிறகு எல்லா பொருட்களும் வந்து விட்டது ஓரளவுக்குன்னு தெரிஞ்சவொடனே ஒரு அடி நேற்று அடித்து அதை நிமித்திருக்காங்க. அந்த இடத்துக்கு பேர் ஹாஷ் ஹாசிக் என்று சொல்கிறார்கள். அதை வந்து ஒரே அடியாக அதை தீர்த்து கட்டி இருக்கிறார்கள். ஆக உன்னோட மிலிட்ரி எக்யூப்மெண்ட் இல்லை, உணவு போகிற பாதையை தடுத்து வச்சுருக்கான், ஆயுதம் போகிற பாதையை தடுத்து வச்சுருக்கான், கொஞ்சம் அசந்தா அப்படி கைது பண்ணிட்டு போயிடான் உன் இராணுவத்தை. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் நான் வந்து நே இன்னும் அதிகமாக வந்து காசாவை மொத்தமாக பிடிக்க போகிறேன், அது முதல்ல காசா சிட்டியை பிடிக்க போகிறேன்னு. ஒன்றும் முடியாது. அறுநூற்றி எழுபது எழுபது நாட்களாக நீ சாதிக்க முடியாது. அறுநூற்றி எழுபது நாளாக நீன்னு சொல்லக்கூடாது, அமெரிக்கா நீ உனக்கு நேற்றும் ஆயுதங்களை தந்திருக்கக்கூடிய ஜெர்மன் புல்லட்டு, இந்த ஹியூமன் ரைட்ஸ் வாட்சியே ஒரு நல்ல வேலை செய்கிற பார்த்துக்கிடுங்க. இந்த குழந்தைகள் கொலையாக இருக்கட்டும், அப்பாவிகள் கொலை செய்வதாக இருக்கட்டும், பெண்களை கொலை செய்வதாக இருக்கட்டும், ஸ்கூல்களுக்கு மேலே குண்டு போடுவதாக இருக்கட்டும், யார் எந்த நாட்டில் இருந்து வந்த குண்டுன்னு சொல்லி ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு போராளிகள் தங்களுக்கு உலகத்தில் எந்த ஆதரவும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. எல்லாரும் வந்து உங்களுக்கு ஆக காசாவில் வந்து இறங்கி ச துப்பாக்கி எடுத்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க மாட்டீங்க. ஆனால் உலகம் முழுவதும் ஹிந்து ரஜா ஃபவுண்டேஷன் உட்பட ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் உட்பட, ஏன் சில நேரங்களில் ஐக்கிய நாடுகளினுடைய உருவா கூட அழகாக க தகவல் எடுத்திருக்கான். நேற்று அந்த வேர்ல்டு ஹெல்த் வாட்ச் வந்து நேற்று வெளியிட்ட அறிக்கையில் ஐநூறு ஸ்கூலு இதுவரைக்கும் பம்பாட் பண்ணப்பட்டிருக்கிறது, அத்தனையும் அமெரிக்காவினுடைய குண்டுகள். அதுக்கு பிறகு எய்டு சென்டரில் கொலை செய்வதெல்லாம் கான்ட்ராக்ட் கில்லர்ஸு, அது அமெரிக்காவினுடைய குண்டுகள். வானிலிருந்து வான்வழியாக தாக்குகின்ற விமானங்களில் சுமந்து வரக்கூடியது ஜெர்மன் சப்ளை பண்ண குண்டு. இப்படி எங்கெங்கே எது எது நடந்துகிட்டு இருக்கீங்கிறத அழகாக ரெக்கார்டு பண்ணுறாங்க. இது வந்து ஒரு பெரிய வேலை. இது வரைக்கும் எந்த யுத்தத்திலும், அதாவது நீங்கள் வந்து ஒரு ஸ்டேட் அத்தாரிட்டி கிடையாது, ஹமாஸு முதலாய போராளிகள் ஒன்றும் அங்கீகாரம் பெற்ற அரசு இது கிடையாது. எந்த அரசும் உங்களை அங்கீகாரம் பெற்ற எந்த அரசும் சப்போர்ட் பண்ணலை. அதில் தான் உங்கள் மெரிட்டே இருக்குது. ஒரே ஒரு அரசாங்கத்தை தவிர, ஈரானை தவிர வேறு யாரும் உங்களை சப்போர்ட் பண்ணலை. இந்த நிலையில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தன்னார்வ குழுக்களும் தங்களால் இயன்றதை செய்துட்டு இருக்கு. டாக்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் டெய்லி ஒரு அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காங்க. நேற்று சொல்லியிருக்காங்க, நூறு டாக்டரை காசாவுக்கு சர்வீஸ் பண்ண போனவங்கள அமெரிக்கா தடுத்துட்டு. ஜேர்னலிஸ்ட் அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, ஜேர்னலிஸ்ட் அறிக்கை விட்றாங்க, எங்களுக்கு காசாவுக்குள்ளால என்ட்ரிக்கு ஒன்றும் அலோவ் பண்ண மாட்டேங்கிறான், அதை வந்து நீ அலோவ் பண்ண சொல்லு அப்படின்னு. அப்போது இதில் நேற்று இவங்க எடுத்திருக்க தகவல் வேர்ல்டு ஹியூமன் ரைட்ஸ் வாட்சு ரொம்ப முக்கியமான ஒரு அறிக்கை. அதில் ரெண்டு முக்கியமான பாயிண்ட் தான். ஒன்று, ஐநூறு ஸ்கூலை இது வரைக்கும் குண்டு போட்டிருக்காங்க. எத்தனை ஸ்கூலில் விழுந்த குண்டுகள், ஷெல்டர், அதாவது ரிஃப்யூஜிஸ், அங்கே அக காசாலே அகதிகள் தான், அகதிகள் முகாமில் எத்தனை எண்ணத்தில் அமெரிக்கா கொடுத்த குண்டு போட்டது என்பதையும் தெளிவுபடுத்தி அமெரிக்கா இந்த கூட்டுப்படுகொலைகளில் காம்ப்ளிசிட்டுங்கிறத சொல்கிறாங்க. அடுத்தது தாக்கி பேரல் மார்க்ஸ் ஸ்ட்ரீட்டில் நகர்ந்து கொண்டிருந்த அல்லது ஊர்ந்து கொண்டிருந்த இஸ்ரேலிய இராணுவம் அத்தனையும் நேற்று தாக்கி பேரல் பாம்பு போட்டு அழிச்சிருக்காங்க. நின்று எரிஞ்சிருக்கு. எத்தனை பேர் இறந்தான்னு தெரியல. இப்போ எத்தனை பேர் இறந்தாங்கிறத நேற்று பெல்லிசன் ஹாஸ்பிட்டல்னு தெல்லவியில் இருக்கக்கூடியதான் சொல்லியிருக்கு. என்னடா இப்படி அள்ளி கொண்டு கொட்டுறீங்க பணத்தையும் காயம்பட்டவனுன்னு சொல்லி நேற்று ஒரு பெரிய வருத்தமான தகவலை தெரிவித்து இருக்கிறது. அது எத்தனை பேர் ஆஸ்பத்திரியில் வந்து அட்மிட் பண்ணான்னு சொல்லக்கூடாதுன்னு இஸ்ரேலிய மிலிட்ரி உடனேயே சொல்லிவிட்டது. அடுத்தது சலாவுதீன் நாசர் சலாவுதீன் பிரிகேட்ஸ் அவங்க நாங்களே ஏதாவது செய்யணும் இல்லைங்கிற மாதிரி நேற்று ஒரு பெரிய தாக்குதலை அல் சத்தார் ஸ்ட்ரீட்டை நடத்தியிருக்காங்க. அதில் இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய டி நைன் புல்டவுசரு உட்பட பல தளவாடங்களை தகர்த்து அழித்திருக்கிறார்கள். டேரல் பலா ஸ்கூலுக்கு மேலே தாக்குதல் நடத்த வந்த இஸ்ரேலிய இராணுவத்தை விரட்டி விரட்டி அடிச்சிருக்கானோ, பிடிக்கலான்னு பார்த்துருக்கானோ, யாராவது ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணலான்னு பார்த்துருக்கேன், ஓடி போயிட்டானோ. அடுத்தது நேற்று இவ்வளோ பெரிய தாக்குதல்லையும் நிறைய பிணங்கள் விழுந்திருக்கிறது. அதை பெல்லிசன் ஹாஸ்பிட்டல் தரக்கூடிய தகவலை வைத்து தெரிந்து கொள்ள முடியுது. அதை அசஸ் பண்ண முடியல எவ்வளோன்னு. போராளிகளும் இதெல்லாம் வெளியிட்டாங்களே தவிர, வீடியோஸ் வெளியிட்டாங்களே தவிர எத்தனை பேருன்னு சொல்லலை. அது இஸ்ரேலிய இராணுவத்தில் ஆள் தட்டுப்பாடா அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க உலகத்தில். ஆனால் தட்டுப்பாடு வந்து விட்டது என்பதை அதை ஹெரிடிமும் ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களாம் நம்ம சண்டைக்கு வா, இவங்களை கொண்டு போய் முழு காசாவை, அதாவது பதிமூணு வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் உள்ள இளைஞர்களை விட்டு அறுநூத்தி எழுபது நாளாக சண்டை விட்டு பிடிக்க முடியாததை இவர் என்ன செய்ய போகிறாராம், ஐம்பத்து வயசுக்கு மேலே உள்ள ரிட்டையர் ஆகி வீட்டில் சும்மா இருக்கான் பாரு, அவனை கொண்டு வந்து பிடிக்க போகிறானா. இந்த முட்டாள் எப்படி உலகத்தை ஏமாத்துறான் பாருங்க. இதுக்கு அமெரிக்காவில் இருக்க அமெரிக்காவில் மக்களை குறை சொல்லக்கூடாது, அந்த ட்ரம்ப் மட்டும் அதை ஆதரிச்சுக்கிட்டு இருக்கான். அடுத்தது வெஸ்ட் பேங்கில் வந்து பார்த்தா இதா கிளாஸஸ் இதுனாங்கிற இடத்துல அல்குஸ் பக்கத்தில் ஒரு பெரிய சண்டை நடந்திருக்கு. யாருக்கு? போராளிகளுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் அடித்து வெ விரட்டியிருக்காங்க. இஸ்ரேலிய இராணுவம் இறந்தவனே அள்ளிட்டு ஓடி போயிட்டான், காயம்பட்டவனே அள்ளிட்டு ஓடி போயிட்டான். அதுக்கு பிறகு திரும்ப வந்திருக்கான். திரும்ப வந்தால் பாலஸ்தீன இளைஞர்கள் நின்று தாக்கியிருக்காங்க. அதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அந்த இளைஞர்களையெல்லாம் பிடிச்சிருக்கானுவோ, விசாரிச்சுட்டு விட்டுட்டோம்னு சொல்லணும், ஏன் கொண்டு போகலன்னு தெரியல. அது ஒரு தகவல் அப்படி இருக்குது. அடுத்த ஹெப்ரானில் பல வீடுகளை இடித்திருக்கிறார்கள். அதை சதன் அல் கலீலில் செட்லர் வந்தேரிகளுடைய ரவுடித்தனம், அது அங்குள்ள இளைஞர்களை அடித்து நிமித்தி அனுப்பி விட்ருக்காங்கன்னா, இந்த கேப்பில் ஹூத்திஸோடைய ரெண்டு ராக்கெட்டும் சைரன் சத்தம் கேட்டவொன்னே எல்லாரும் ஓடி போயிட்டான். ஹூத்திஸு சைலண்டாக அது ஒரு பெரிய உதவி செய்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அடுத்தது அல் முஜாஹித் என்ற ஒரு கிராமத்தில் இந்த செட்லர்ஸ் போய் விளைநிலங்களில் விளைந்ததையும் ஆடு மாடுகளையும் துரத்திட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கானோ, அங்கே உள்ள இளைஞர்கள் நாட்டு துப்பாக்கியால் சுட்டு விரட்டியிருக்கான். ஒருத்தனும் சாவலை, ஓடி போயிட்டான். ஆக இப்போ செட்லர்களும், அதாவது மேற்கரையில் வந்தேரிகளுக்கும் இந்த மக்களுக்கு இடையில பெரிய சண்டை, அது ஒரு ஏர் டிஃபென்ஸ் மாதிரி ஹூத்திஸோடைய தாக்குதல் நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது ஹூத்திஸை பற்றி சொல்லும்போது அவங்க அறுபத்தி நாலு கம்பெனியை வந்து பிளாக் மார்க் பண்ணிட்டாங்க. இந்த அறுபத்தி நாலு ஷிப்பிங் கம்பெனியும், அதாவது வியா கப்பல் வியாபாரம், கப்பலில் பொருட்களை ஏற்றி வியாபாரத்துக்கு உதவி செய்யக்கூடிய இந்த க இந்த அறுபத்தி நாலு கம்பெனியோட கப்பல்கள் எங்கே கண்டாலும் தாக்கப்படும் என்று சொல்லி இருக்கிறார்கள். அது மெடிட்டரேனியன் சீயாக இருக்கட்டும், ரெட் சீயாக இருக்கட்டும், பாபல் மந்தபா இருக்கட்டும், கல்ஃப் ஆஃப் ஆடனில் இருக்கட்டும், அரேபியன் சீயாக இருக்கட்டும், எங்கே வந்தாலும் உங்களை அடிப்பேன் இருக்கான். ஆனால் அதில் என்ன ஒரு பெரிய மாற்று தகவல் அல்லது அதிசயமான ஒரு தகவல் என்னன்னா, இப்படி யமன் போடக்கூடிய எல்லா கட்டுப்பாடுகளுக்கும், ஹூத்திஸ் போடக்கூடிய எல்லா கட்டுப்பாடுகளுக்கும் உட்பட்டு நடக்கின்ற அந்த வியா க போக்குவரத்து ரெட் சீல கூடியிருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தால போர்த்துகீஸில் நேற்று பல சிட்டியில் பெரிய போராட்டம் நடத்திருக்கு. இந்தோனேசியாவில் இந்தோனேசியா இரநூறு காசா ரெண்டாயிரம் ரா காசா குழந்தைகளை கேலங் என்ற ஐலண்டில் வச்சு நான் ட்ரீட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன். லெபனானில் லெபனானுடைய ஹிஸ்புல்லாவோட ஆயுதங்களை எடுப்பதற்கான ஒரு தீர்மானம் லெபனானோட பார்லிமெண்ட்டில் வந்திருக்கு. ஆனால் அங்கே பல கூட்டமைப்புகளை சேர்ந்த கட்சியை சார்ந்த ம அமைச்சர்கள் ரிசைன் பண்ணியிருக்காங்க. ஹிஸ்புல்லா சொல்லியிருக்கு, இப்படி ஒரு தீர்மானமே போடலைன்னு நாங்கள் எடுத்துக்கிடுவோம், அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் சரண்டர் ஆக முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இந்த யுத்தம் பல்வேறு கோணத்திலே நகர்ந்து கொண்டு இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். ஈரான் நாங்கள் எப்பவும் தாக்குதல் வந்தால் திருப்பி தாக்க தயாராக இருப்போம் என்பதை சொல்லி இருக்கிறது. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.